சாப்பிட்டீங்களா எல்லாரும் சாரி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு என் நெஞ்சில் குடியிருக்கும் உங்கள் அனைவருக்கும் ஆஃப் ஆஃப் சவுத் இந்தியா சவுத் நம்ம நாமக்கல் மாவட்டம் இங்கே நீங்கள் பார்த்த இந்த லாரி பாடி கட்டுற தொழிலில் இருந்து இன்னும் நிறையா தொழில்கள் செய்கிற ஊரும் நம்ம நாமக்கல் ஊர் தான் அது மட்டும் இல்லை நாமக்கல் மாவட்டத்தோட இந்த முட்டை உலகமும் கூட ரொம்ப ஃபேமஸ் எக் சிட்டி எக் சிட்டின்னு கூட கூப்பிடுவாங்க அது மாதிரி தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்த சத்தான உணவு முட்டை கொடுக்குற ஊர் மட்டும் இல்லை தமிழ்நாட்டு மக்களுக்கு உணர்ச்சி ஊற்ற மட்டும் உணர்ச்சி ஊற்ற மண்ணும் கூட இத கனெக்ட் ஆகும் தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா எப்படி தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா நாடி நரம்பெல்லாம் ரத்தம் பாய்ச்ச இந்த வரிகளை எழுதுனது யார் தெரியும்ல யாரு யார் எழுதுனா விஜயகாந்த் சார் சொன்னாரு ஆனா நம்ம அண்ணன் கேப்டன் அவர்களுக்கு மட்டும் இல்ல நமக்கும் சேர்த்து எழுதின இந்த வரிகளை யார் எழுதினது தெரியல நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்த மேகனூர்ல பிறந்த நாமக்கல் கவிஞர் திரு ராமலிங்கம் பிள்ளைதான் தான் அவர்கள் தான் அடுத்து தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்த இடஒதுக்கீடு உரிமையா வழங்கினதும் இதே நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்த திருச்செங்கோடு பகுதியில் இருக்கிற ஒருத்தர் தான் நம்ம சென்னை மாகாணத்தோட முதலமைச்சரா இருந்த சுப்பராயன் அவர்கள் அவர் தான் அந்த மாபெரும் மனிதர் மக்களுக்கு இடஒதுக்கீடு உரிமையை வழங்கினதில் இவருக்கு மிகப்பெரிய ஒரு பங்கு ஒன்றுதான் ஜிஓ ஒன் ஜீரோ செவன் ஒன் அதை கொண்டு வந்து பட்டியலின மக்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் இதை வழங்கினாரு அதனாலதான் அதனாலதான் அவரு முதலமைச்சரா பதவி ஏற்றதுக்கு அப்புறம் முதல் தமிழர் அப்படின்ற அந்த சொன்னது மட்டும் இல்லாம இதே அவருக்காக ஒரு மணி மண்டபம் கட்டுவோம்னு வாக்குறுதி நம்பர் நானூத்தி ஐம்பத்தி ஆறு கொடுத்தது யாரு சொன்னாங்களே செஞ்சாங்களா அதாவது ஒரு படத்துல நம்ம வடிவேல் சார் இந்த எம்டி பாக்கெட்டை எடுத்து இப்படி காட்டவாறு தெரியுமா அந்த மாதிரிதான் ஒவ்வொரு வாக்குறுதியும் படிச்சுட்டு அந்த எம்டி பாக்கெட்டை இப்படி நம்ம காட்ட வேண்டியதுதான் இப்ப நம்ம நாமக்கல் மாவட்டத்தில் வாக்குறுதிகளா அது செய்வோம் இது செய்வோம் ஒவ்வொரு ஒன்றியத்திலும் தானிய சேமிப்பு கிழங்குகள் அமைக்கப்படும் இவை உலர் கலங்களுடன் கூடிய கொள்முதல் நிலையங்களுடன் இணைக்கப்படும் வாக்குறுதி நம்பர் கொப்பரை தேங்காயை தமிழக அரசே கொள்முதல் செய்யும் அதிலிருந்து தேங்காய் எண்ணெயை உற்பத்தி செய்து நியாய விலை கடைகள் மூலம் விற்பனை செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும்னு வாக்குறுதி நம்பர் அறுபத்தி ஆறு நியாய விலை கடைகளில் நாட்டு சர்க்கரை வெள்ளம் ஆகியவற்றை விநியோகம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் வாக்குறுதி நம்பர் அறுபத்தி எட்டு அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு மட்டும் இல்ல போக்குவரத்து ஊழியர்களுக்கும் பழைய ஓய்வூதிய திட்டம் செயல்படுத்தப்படும் வாக்குறுதி நம்பர் நூத்தி ஐம்பத்தி ரெண்டு இதெல்லாம் சொன்னாங்களே செஞ்சாங்களா இப்ப நம்ம நாமக்கல் மாவட்டத்துக்கு வருவோம் ஒரு நாளைக்கு ஐந்து கோடி முட்டைகள் உற்பத்தி செய்யப்பட்டு உலகம் முழுவதும் ஏற்றுமதி ஆகிற இந்த நாமக்கல் மாவட்டத்தில் வீணாகாம பாதுகாப்பாக வைக்க முட்டை சேமிப்பு கிடங்குகள் அமைக்க அந்த கோரிக்கையும் பாக்டீரியா மற்றும் வைரலாஜிக்கல் பரிசோதனையை மேற்கொள்ள ஆராய்ச்சி மையம் அமைக்கணும் கோரிக்கையும் பல ஆண்டுகள இருக்கு ஆனா இதுவரைக்கும் ஆண்ட கட்சிகளும் சரி இப்ப ஆளும் கட்சிகளும் சரி அதை பத்தி கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை அப்புறம் திமுக எம்எல்ஏவுக்கு சொந்தமான ஒரு மருத்துவ கல்லூரியில் நடைபெற்ற கிட்னி திருட்டு அதுதான் நாடறிஞ்ச விஷயமா திருச்சியிலே பேசியிருந்தேன் ஆனா நம்ம நாமக்கலை சேர்ந்தவங்க தான் அதிகமா பாதிக்கப்பட்டிருக்கிறதா சொல்றாங்க அதிலும் குறிப்பா விசை தறியில் பணிபுரியும் ஏழை பெண்களை குறிவைத்தே அந்த கிட்னி திருட்டு நடந்திருக்கு இதுல ஈடுபட்டவங்களை யாரா இருந்தாலும் நம்ம ஆட்சி அமைஞ்சதும் கடுமையாக தண்டிக்கப்படுவார்கள் இந்த கிட்னி திருட்டுக்கு ஆரம்பம் கந்து வட்டி கொடுமையில விசைத்தறி தொழிலாளர்களோட வாழ்க்கை தரத்தையும் பொருளாதாரத்தையும் இந்த ஏமாற்று மாடல் திமுக அரசு மேம்படுத்தாத காரணத்தால அவங்க கிட்னி விற்கிற அளவுக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க இது எவ்வளவு பெரிய ஒரு கொடுமை தொழிலாளர்களோட வாழ்க்கை தரத்தையும் பொருளாதாரத்தையும் மேம்படுத்த தேவையான தீர்வுகளை யோசிச்சு உறுதியா இங்க தேர்தல் அறிக்கையில செல்வோம் சொல்வோம் நான் வந்து இந்த சுற்றுப்பயணத்தில் எல்லா ஊருக்கும் போகும்போது ஒரே விஷயத்தான் மக்கள் ரிப்பீட்டடா கிட்ட சொல்றாங்க அடிப்படை சாலை வசதி குடிக்க நல்ல குடிநீர் ஒரு நல்ல மருத்துவ வசதி இல்ல நல்ல டாக்டர்ஸ் இல்ல பெண்கள் பாதுகாப்பு அவங்க இந்த அடிப்படை விஷயங்கள் அவங்க பெருசா எதுவுமே கேட்கறது இல்ல என்னப்பா இந்த விஜய் எங்க போனாலும் கேள்வியா கேட்கிறாரு இவர் வந்தா என்ன செய்வாருன்னு கேட்டதுக்கு ரெண்டு இடத்துல அதுக்கான விளக்கத்தை ஒன்னு சொன்னோம் கல்வி ரேஷன் மருத்துவம் குடிநீர் அடிப்படை சாலை வசதி மின்சாரம் போக்குவரத்து பெண்கள் பாதுகாப்பு சட்டம் மாதிரி அடிப்படை விஷயங்கள்ல எந்த சமரசமும் இல்லாம கரெக்டா செய்யப்படும் சொன்னோம் இதைத்தானே எல்லாரும் சொன்னாங்க அதேதான் இவரும் சொல்றாரு இவர் என்ன புதுசா என்ன சொல்லிட்டாரு புதுசா எதுவுமே சொல்லலையே ஐயா அரசியல் மேதைகளே பெரியவங்களே ஒரு மனுஷனுக்கு சாப்பிடறதுக்கு நல்ல சோறு படிக்கிறதுக்கு நல்ல கல்வி குடிக்கிறதுக்கு நல்ல குடிநீர் அவனை சரி அதனாலதான் சொன்னோம் எது நடைக்கு சாத்தியமோ எது உண்மையோ அதை மட்டும் தான் சொல்லுவோம் அதை மட்டும் தான் செய்வோம் இந்த திமுக மாதிரி பொய்யான வாக்குறுதிகளை எப்பவுமே கொடுக்க மாட்டோம் புதுசா சொல்லுங்க புதுசா சொல்லுங்க என்னத்தான் சொல்றது எனக்கு புரியலையே என்னத்த புதுசா சொல்றது புதுசா என்னப்பா சொல்றது செவ்வாய் கிரகத்துல ஐடி கம்பெனி கட்டப்படும் காத்துல கல்வீடு கட்டப்படும் அமெரிக்காவுக்கு ஒத்தடி பாதை போதப்படும் வீட்டுக்குள்ளேயே ஏரோப்ளேன் ஓட்டப்படும் இந்த மாதிரி அடிச்சு விடுவோமா நம்ம சிஎம் அவர்கள் அடிச்சு விடுவாரு அந்த மாதிரி அடிச்சு விடுவோமா அண்டர்கிரவுண்டு டீலிங்கு மறைமுக உறவுக்கா அண்டர்கிரவுண்டு டீலிங்கு மறைமுக உறவுக்காரர்களா இந்த பாஜக எப்பவுமே நாம இருக்க மாட்டோம் ரெண்டு மூணாவது மூச்சுக்கு முன்னூறு தடவை அம்மா அம்மா அம்மான்னு சொல்லிக்கிட்டு ஜெயலலிதா மேடம் சொன்ன அந்த விஷயத்தை டோட்டலா மறந்துட்டு ஒரு பொருந்தா கூட்டணியா ஒரு கூட்டணியை ஒண்ணு அமைச்சுக்கிட்டு கேட்டா தமிழ்நாட்டோட நலனுக்காக இந்த பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கோம் அவங்கள மாதிரி நாம இருக்க மாட்டோம் நான் தெரியாம தான் கேக்குறேன் இந்த பாஜக அரசு தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சிட்டாங்க நீட்ட ஒழிச்சிட்டாங்களா கல்விக்கு தேவையான அந்த நிதியை முழுச கொடுத்துட்டாங்களா இல்லம் தமிழ்நாட்டுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் தான் சரியா செஞ்சிட்டாங்களா அப்புறம் எதுக்காக இந்த சந்தர்ப்பவாத கூட்டணி புரட்சி தலைவர் எம் ஜி ஆர் அவர்களோட உண்மையான தொண்டர்கள் அவங்க சரிப்பா அவங்க கூட்டு பொறியியல் அப்பளம் எதையாவது கிண்டிக்கிட்டோம் நமக்கு எதுக்கு மக்களே இன்னொரு முக்கியமான விஷயம் இத கவனமா கேளுங்க அதிமுக பாஜக நேரடி ஒரு உறவுக்காரர்கள் எல்லாருக்குமே தெரியும் அவங்களோட கூட்டணி மேல மக்களுக்கு எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லைன்னு எல்லாருக்குமே தெரியும் ஆனா அட் சேம் டைம் இந்த திமுக குடும்பம் இந்த பாஜக மறைமுக உறவுக்காரர்களா இருக்காங்க தயவு செஞ்சு மறந்துடாதீங்க வரப்போற தேர்தல் அடுத்த வருஷம் வரப்போற தேர்தல் நீங்க திமுகவுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா அது பாஜகவுக்கு ஓட்டு போட்ட மாதிரி வெளியில அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுப்பாங்க ஆனா உள்ளுக்குள்ள வேணாம் மக்களே ஜாக்கிரதை யோசிங்க மறுபடியும் சொல்றேன் திரும்பவும் சொல்றேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒன்னு இன்னொன்னு ஒன்னு இன்னொன்னு அதாவது ஒன்னு மாபெரும் மக்கள் சக்தி கொண்ட எளியோரின் குரலா இருக்கிற களத்தில் இருக்கிற டிவிக்கு இன்னொன்னு என்ற பேர்ல மக்களை ஏமாத்திக்கிட்டு கொள்ளையை அடிச்சிக்கிட்டு தமிழ்நாட்டை ஏமாத்துற இந்த டி இந்த ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் இப்படி ஒரு மோசமான ஒரு ஆட்சிய கொடுக்குறாங்களே இந்த திமுக அரசு மறுபடியும் ஆட்சிக்கு வரணுமா உங்க உண்மையான மக்களாட்சி மனசாட்சி உள்ள மக்களாட்சி உங்க நம்ம டிவி கே மறுபடியும் ஆட்சி அமைக்கணுமா சாரி இப்ப ஆட்சி அமைக்கணுமான்னு கேட்டேன் சாரி சாரி நண்பா நண்பி தோழா தோழி மேல இவ்ளோ தம்பிக்கை வச்சிருக்கீங்களா என்ன இவ்வளவு நம்புறீங்களா ஒரு கை பார்த்தல்ல சத்தியமா சொல்றேன் நானும் ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி என்னமோ ஏதோ நினைச்சேன் பார்த்தல்ல சத்தியமா பார்த்தல கான்பிடண்டா இருங்க மக்களை நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம் ஆரம்பத்தில் பேசும்போது மைக்கு சாரி எனக்கும் அந்த மைக்குக்கும் ஒரு மாதிரி ரொம்ப டிஃபரென்ஸா அதனால தான் கொஞ்சம் அந்த ரிதம் பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு